ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சக. குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற பங்குனி மாத பலன். நம்ம தொடர்ந்து குரு சுக்ரன் டிவில ஒவ்வொரு கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே குரு வாரிசு நீங்கள் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு கொடுத்துருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் எனக்கு ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த குரு சுக்ரன் டிவில இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறான்னு சொல்லி ஒரு பொது பலனை பார்ப்போம். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் பார்த்தீங்கன்னா, பொதுவாக பங்குனி உத்திரம். இந்த மாசத்துலங்கிறது பங்குனி உத்திரம். எல்லா கோயிலையும் பாருங்க, ரொம்ப விசேஷமாக இந்த பங்குனி உத்திரம் நடக்கும். முருகன் கோயில்ல எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா விசேஷமாக இந்த கோயில்கள் சிறப்பாக நடக்கும். இந்த மாசத்துல ஒரு 4 முகூர்த்தங்கள், சுப முகூர்த்தங்கள் இருக்கு. அதாவது பங்குனி மாசம் 7ஆம் தேதி புதன்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். எல்லாரும் இந்த வளர்பிறை முகூர்த்தம் பார்ப்பாங்க. இந்த முகூர்த்தத்துல சுபகாரியம் பண்றது சிறப்பாக இருக்கும். 11ஆம் தேதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது, சுபகாரியத்துக்கு வந்த முகூர்த்தம். அடுத்து 14ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, தேய்பிறை முகூர்த்தமாக இருக்குது. 22ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 23ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. ஆக மொத்தத்துல பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல 2, 4, 5 முகூர்த்தங்கள் சுப முகூர்த்தங்கள் இந்த மாதத்துல உண்டு. இது சுபகாரியம் பண்ணிக்கிறது மிக சிறப்பான ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். இப்ப இந்த பங்குனி மாசத்துல இந்த 12 ராசிக்கும் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறான்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை தொடர்ச்சியாக கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த மகர ராசி என்பதில் கண்டிப்பா நம்ம சொல்லலாம். உழைப்பாளிக்குள்ள கிரகம் சனி பகவான் சொல்றாங்க. அப்ப மகரத்துல பிறந்துட்டா நல்லா கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள், ஒரு தைரியமான குணங்கள் உள்ள நபர்கள். ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, இதுல யார் உச்சமாகிறார்னா செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். அப்ப இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்கிறாங்க. மகர லக்கணமா இருந்தாலும் சரி, மகர ராசியா இருந்தாலும் சரி, இவங்களுடைய சிந்தனை எல்லாமே தொழில் தொழில், வேலை வேலை, இதை பத்தி ஒரு லட்சியத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த மகர ராசி என்பர்களை சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்க தன்னுடைய குடும்பத்துக்காக மறுபிறவி எடுத்திருக்காங்கன்னு அர்த்தம். மகர ராசி மகர லக்னத்தை பிறந்துட்டாவே போன ஜென்மத்துல சரியாக நல்ல ஒரு குடும்பத்தை பார்க்கல, இந்த ஜென்மத்துக்காக குடும்பத்துக்காக பிறந்திருக்கான்னு சொல்லி காட்டுது இந்த மகர லக்கணம் மகர ராசி என்பர்கள். இதுலையுமே பாருங்க ஒரு லட்சியத்தோட பயணிக்கக்கூடிய நபர்கள் இவங்க. எதுலையுமே பாருங்க ஒரு விஷயம் நினைச்சுனா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் அடையணுங்கிறதான் அவங்களுடைய சிந்தனை ஃபுல்லாவே இருக்கும். இந்த ராசியில பிறந்துட்டா சரி, இந்த லக்னத்துல பிறந்தா சரி, ஒரு விஷயம் நினைச்சா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் அடையணும் அப்படிங்கிற சிந்தனை தான் இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பங்குனி மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா சில பேர் வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க. தயவுசெய்து வாழ்நாள் பலன் எடுத்துக்காங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனாலதான் நான் எல்லா வீடியும் சொல்லுவேன், ஒரு பொது பலனா பாருங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல உள்ள தசாபுத்தியை பொறுத்து தான் அந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு வேலை செய்யும். அது இருக்கிற இடத்த பொறுத்து. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல தசாபுத்திக்குள்ள கிரகம் இருக்கு பாத்தீங்களா, அது இருக்கிற இடத்த பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். அப்ப விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க, உங்களுக்கு கரெக்டாக வரும். ஏன்னா இதுல நீங்க 3 நட்சத்திரம் நீங்க பிறந்திருப்பீங்க. நல்லா பாருங்க. அதாவது உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். இதுல பிறந்தவங்களுக்கும் ஒவ்வொருத்தருக்குமே ஒரே மாதிரி திசைகள் புத்திகள் நடக்காது. இப்ப அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்திருக்காருன்னா ஃபர்ஸ்ட் ஆரம்ப தசை அவருக்கு செவ்வாய் தசை, அடுத்து என்ன தசை வரும், ராகு தசை, அப்புறம் குரு தசை, அப்புறம் சனி தசை, இப்படியே ஒருத்தர் மாறி மாறி போவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருவோணத்துல பிறந்தாருன்னா ஆரம்ப தசை சந்திர தசை, அப்புறம் செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை, இப்படி பயணிப்பாங்க. அந்த திசையை நடத்தக்கூடிய கிரகம் உங்களுடைய விதி ஜாதகத்துல என்ன ஒரு பொசிஷன்ல இருக்குன்னு பார்க்கணும். உங்களுடைய லக்னத்தை வச்சுதான் எடுக்க முடியாது. லக்ன புள்ளி ஒருத்தருக்கு ஏதாச்சும் ஒரு பிறந்த நேரத்தை வச்சு கரெக்டா லக்ன புள்ளி போடுவாங்க. உங்க ஜாதகம் லான்னு போட்டிருப்பாங்க. அந்த இடத்தை பொறுத்து தான் அந்த கிரகத்துக்கு அவர் நல்லவரா கெட்டவரா பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். கண்டிப்பா ஒருத்தருக்கு ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் கண்டிப்பா ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். யாருமே இந்த கலியுகத்துல கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. நான் சொன்னேன் பாத்தீங்களா, அந்த திசாபுத்தி அந்த நேரங்காலம் வரும்போது அந்த ஒரு தடையை பார்ப்பாங்க. அந்த பாதிப்பை எப்படி குறைச்சிக்கணும், பரிகாரம் மூலமாக ஒரு சில தெய்வ வழிபாடுகள் பண்ணும்போது அந்த பிரச்சனை பெருசா உள்ளதை சின்னதா குறைக்க முடியும். இதுதான் பரிகாரங்கிறது. நல்லா பாருங்க, பெருசா பாதிக்கக்கூடிய விஷயத்த சின்னதா குறைக்க முடியும் பரிகாரத்தை. அதுக்காண்டி ஃபுல்லாவே குறைக்க முடியாது. கண்டிப்பா அந்த விதியை மாற்ற முடியாது. ஒரு லக்னத்துல நீ இப்படிதான் இருப்பேன்னா கண்டிப்பா லாஸ்ட் மட்டும் இப்படிதான் இருக்க முடியும். லக்னாதிபதி நல்லா இருந்தாதான் இது எல்லாமே கரெக்டாவே இருக்கும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல.
அதெல்லாம் எல்லா வீடியும் நான் என்ன சொல்லுவேன், நான் ஒரு பொது பலனா பாருங்க, பொது பலனா போனா எல்லா வீடியும் நான் சொல்லக்கூடிய கருத்தே தான். இப்ப மகர ராசிக்கு என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார்? நம்ம உடம்புல 9 கிரகங்கள் இயங்குதுங்க. 9 கிரகமும் நல்ல கிரகம். எல்லா கிரகம் ஏதாச்சும் ஒரு கிரகம் நமக்கு பலவீனமா இருக்கும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பகுதியை கொடுத்துருப்பாங்க. தலைக்கு ஒரு கிரகம், கழுத்துக்கு ஒரு கிரகம், கைக்கு ஒரு கிரகம், வயிறுக்கு ஒரு கிரகம், காலுக்கு ஒரு கிரகம். அதுல எந்த கிரகம் பலவீனமோ அது சம்பந்தமா அவங்களுக்கு ஒரு சில தடையை பார்ப்பாங்க. அப்படிதான். அதே மாதிரி தொழிலுக்கு, படிப்பு, கல்விக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் 9 நவகிரகங்கள் ஏத்துக்கும். அது இருக்கிற இடத்த பொறுத்தா பலன்கள் மாறுபடும். இப்ப மகரத்துக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறோம்னா ஒரு பொது பலன் கொடுக்குறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யணும் பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்களுடைய ராசியிலிருந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க கும்ப ராசியில. மூன்றாம் பாவத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு 4 கிரகங்கள் உங்களுக்கு மூன்றாம் பாவத்துல மீன ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. நான்காம் பாவத்துல குரு பகவான், அதாவது மேச ராசியில சஞ்சாரம் செய்வார். அடுத்து ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் தான் 17ஆம் தேதிக்கு அப்புறம் தான் சுக்கிர பகவான் எங்கே போறாருன்னா மூன்றாம் பாவத்துக்கு போறார். இரண்டாம் பாவத்துல இருந்து மூன்றாம் பாவத்துக்கு போறார். மற்ற கிரகம் எல்லாம் அதே இடத்துல தான் இருக்கும். பொதுவா பாருங்க, உங்களுக்கு இனிமே இந்த காலகட்டம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா மகர ராசி என்ன சொல்லுவாங்க, பாதக சனி, பாத சனின்னு சொல்லுவாங்க. கடைசி பாத சனியை பாக்குறாங்க. ஏழரை சனியில 5 வருஷம் ஏழரை சனி அவங்களுக்கு முடிஞ்சிருச்சு. கடைசி இது பாத சனி. இப்ப பாதசனி இருக்கிற இடத்த பொறுத்து தான் சனி பகவான் உங்க ஜாதகத்துல எப்படி என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காரோ அதை பொறுத்து தான் இங்க பலன்கள் நடந்திருக்கும். ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாதுங்க, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்கிறத யாராலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு பலனை கொடுப்பார். அப்ப இருக்கிற இடத்த பொறுத்து தான் சனி பகவான், அவர் தான் நம்முடைய கர்ம காரகன்னு சொல்லுவாங்க. அவர் தான் நம்முடைய கர்ம வினையை எடுத்து காட்டக்கூடிய கிரகம் சனி பகவான் சொல்றாங்க. எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது. உங்களுடைய ராசி அதிபதிக்கு தான் சனீஸ்வர பகவான் அப்படிங்கிறாங்க. இவர் எதுலையுமே நீதி நேர்மையாக உள்ள கிரகங்கிறாங்க. நீங்க இருக்கிற இடத்து நேரம் என்ன கர்ம வினை பண்ணிருக்கோமோ அந்த கர்ம வினைக்கு பொறுத்தாலும் இந்த ஜென்மத்திலே நம்முடைய கர்ம வினையை குறைக்க வந்திருக்காருன்னு அர்த்தம். சனி பகவான் ஏழரை சனி வருதுன்னா ஏழரை சனி காலத்துல பாருங்க, அவர்கிட்ட எல்லாமே கேளுங்களேன், சொந்த பந்தம் எப்படி, யாரு நல்லவர் யாரு கெட்டவன்னு சொல்லி கரெக்டா எல்லாத்துக்கும் புரிய வச்சுட்டு போவார். நீ இப்படிதான் வாழணும்னு சொல்லி உங்களுக்கு தனியா ஒரு கோடை போட்டு கொடுத்துட்டு போவார். இதுதான் சனி பகவான். எல்லாரும் சொல்றாங்க சனி பகவான் வந்துட்டா பாதிப்புன்னு, உங்களை திருத்த வந்திருக்காருன்னு அர்த்தம் சனி பகவான். நீங்க இந்த உலகத்துல இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி உங்களை சொல்ல கத்து கொடுக்க வந்திருக்காருன்னு எடுத்துக்கணும் சனி பகவான். ஏழரை சனி வந்தாதான் ஒரு மனிதனுடைய தன்மை, ஒருத்தருடைய குணத்தை நீங்க கண்டுபிடிக்க முடியும். இவன் நல்லவன் இவன் கெட்டவன் சொல்லிட்டு. சனி பகவான் வராம யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. கரெக்டா காட்டி கொடுத்துட்டு போயிடுவாரு. நீ இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் வாழணும், அடுத்த கட்ட நீ இப்படிதான் போகணும்னு சொல்லி கரெக்டா சொல்லுவார். இதுதான் சனி பகவான். அதனால ஏழரை சனி வந்தவர்கிட்ட கேட்டு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, இங்க வாழ்க்கையில என்னென்ன சந்திச்சீங்க, என்னென்ன பார்த்தீங்க, என்னென்ன பார்த்துருப்பீங்கன்னு சொன்னா ஆமாம் பாரு, இப்படிதான் நான் இருந்தேன், இதுக்கு மேல இதை நம்பலைன்னா இப்ப நம்புறேன், நான் வாழ்க்கையில இப்படி இவ்வளவு வித்தையில நான் கத்துக்கிட்டேன்னு பாரு.
சனி பகவான் ஒரு மனுஷன் அப்படியே ரொம்ப நோக விட்டுதான் ஒரு இன்பத்தை கொடுப்பார். இதுதான் சனி பகவானுடைய ஃபேவரட்டு. மற்ற கிரகம் வந்தவொடனே யோகத்தை கொடுத்து போயிடணும், இந்த கிரகம் மட்டும் அப்படி கொடுக்காது. ஏன்னா அது ஒரு ராசியிலே அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகம் சனி பகவான் தாங்க. ஒரு மனிதனுக்கு எல்லாமே ஒரு துன்பத்தை கொடுத்து இன்பமா காட்டக்கூடிய கிரகம் சனி பகவானை சொல்றாங்க. ஆனா நம்முடைய கர்ம வினையை போய் குறைச்சிருவார். அடுத்த பிறவி நல்ல பிரியோகனம் கொடுத்துட்டு போயிடுவார். இந்த ஜென்மத்துல அந்த கர்ம வினையை குறைச்சிருவார். இதுதான் சனி பகவான். அப்படிப்பட்ட காலகட்டத்துல உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போற பார்ப்போம். பொதுவா பாருங்க, என்னை பொறுத்தவரையும் சனி பகவான் எங்க இருக்காரு? இரண்டாம் பாவத்துல இருக்காரு. இப்ப செவ்வாய் பகவானோட சேர்ந்து வேற இருக்காரு பாருங்க. நல்லா பாருங்க, ஒரு 4ஆம் வீட்டதிபதி 11ஆம் வீட்டதிபதியோட சேர்ந்து அவர் தொடர்புல இருக்காரு. என்ன எல்லாத்துக்குமே இந்த பாதக சனி எல்லாமே குடும்பத்துல வருமானத்தை பொருளாதாரத்துல கொஞ்சம் எல்லாத்துக்கும் தடை பண்ணிவிடும். சனி பகவான் சரியா இல்லைன்னா என்ன பண்ணுவாருன்னா வருமானம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இருக்காது. மகர ராசி என்பவர்களுக்கு பெருசா வருமானங்கள் இருக்காது. நிறைய பேர்கிட்ட நண்பர்கள்ட்ட பழக்க வழக்கத்துல ஒரு சில தடைகளை கொண்டாந்து காட்டுவார். கூட்டு தொழில்ல, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, ஏதாச்சும் எழுத்து கடிதம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, ஒரு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாச்சும் ஒரு தடைகள் தாமதங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்த பார்ப்பாங்க. ஏன் வேலை உத்தியோகத்துல நிறைய ப்ரெஷரை கொண்டாந்து காட்டுவாரு. வேலை உத்தியோகத்தும் எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு பலனை இங்க கொடுக்க மாட்டார். ஒரு சில பேருக்கு ஒரு சில தடையில கண்டிப்பா கொடுத்துருவாரு. என்னை பொறுத்தவரையும் அதுவும் கொஞ்சம் சிக்கலான காலகட்டம் தான். என் கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருந்துச்சா கேட்டு பார்த்தா ஆமாம்பாங்களே. கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில அப்பப்போ ஒரு அவங்களுக்குள்ள ஒரு மனஸ்தாபங்கள், சின்ன சின்ன ஒரு மன வருத்தங்கள், ஒரு சில தடைகள், ஒரு சில பிரச்சனைகள், இதெல்லாமே இந்த சனி பகவான் நல்லா ஒரு பொசிஷன்ல ஜாதகத்துல நான் கொடுத்துருப்பேன்ல. அவங்களுக்கு உடல் உபாதைகள், மனைவிக்கோ இல்ல குழந்தைகளுக்கோ இல்ல கணவருக்கோ இது மாதிரி சின்ன சின்ன உடல் உபாதை கண்டிப்பா இருந்திருக்கும். இதெல்லாம் ஒரு ஆக்டிவ். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மை, ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன தடைகள், இது மாதிரி ஒரு விஷயத்த சனி பகவான் மெதுவாக உங்களை ஒரு சுறுசுறுப்பு இல்லாம உங்களை அப்படியே நகர்த்தி வச்சிருப்பார். எந்த ஒரு முன்னேற்றம் கொடுக்காம அப்படியே கம்மி பண்ணி வச்சிருப்பார். நான் சொல்றது சனி பகவானும் சரியா ஜாதக அமைப்புல சரியா இல்லாதவங்களுக்கு இந்த ஏழரை சனியானது, இந்த கடைசி பாத சனியானது இந்த பாதிப்பை கொண்டாந்து காட்டும். இது என்ன பண்ணும்? குடும்பத்துல வருமானத்துல இன்கம் மட்டும்தான் அது பிளாக் பண்ண பார்க்கும், தடை பண்ண பார்க்கும். சொந்த பந்தம், நண்பர்கள், பழக்க வழக்கம், கணவர் மனைவி, இதுக்குள்ள ஏதாச்சும் ஒரு வருத்தத்தை காட்டிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் கொண்டாந்து காட்டுவார். அப்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவன் படிப்பு கல்வியை ஒரு மந்தமான தன்மையை கொண்டு போவார். நிறைய பேருக்கு வந்துடும். இதெல்லாம் கொடுப்பாரா? இனிமேல் கொடுப்பாரான்னு பார்த்தீங்கன்னா இனிமேல் கொடுக்கறது கொஞ்சம் உங்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்குது. ஏன்னா எல்லா கிரகம் ஒண்ணு கூடிருச்சு. நல்லா பாருங்க, 11 கூடியவரே செவ்வாய் வந்து உங்க சனி பகவான் சேர்ந்து இணைகிறார். 11 கூடியவர் இணைகிறார். 4ஆம் வீட்டதிபதி சுகஸ்தான அதிபதியை சேர்ந்து இருக்கிறார் கும்பத்துல. அப்ப என்னை பொறுத்தவரை என்ன சொல்லுவீங்க? மகர ராசி எடுத்தோன்னா முதல் பலன் செவ்வாய் வந்து இணைச்சிட்டாரா என்ன சொல்லணும்? 11 லாபம் வந்து இணையுது, 4 குடும்பம் வந்து அமையுது. அப்ப திருமணம் நடக்காதவங்க திருமணம் முடியுமா? முதல் விஷயம் இதான். திருமணத்துல யார் யாருக்கெல்லாம் கணவர்கிட்ட உடம்பு பிரச்சனையோ இல்ல மனைவி கிட்ட உடம்பு பிரச்சனையோ இல்ல கணவன் மனைவியில் ஏதாவது பிரச்சனை வம்பு வழக்கு இருக்கோ இதெல்லாம் சரியாகும்.
அப்ப திருமணங்கள் கைக்கூடி குடும்பம் அமைய போகுது. உடைய ராசி அதிபதியோட சேர்ந்து செவ்வாய் நிக்கிறதுனால இங்க குடும்பம் அமைய போகுது. அப்ப 2, 11 அப்ப திருமணத்தில் உள்ள எந்த ஒரு தடையுமே கிடையாது. முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, கண்டிப்பா நல்லபடியா முடிச்சு கொடுக்குது. அடுத்து படிப்பு கல்வி. இப்ப ரெண்டாம் பாதம் செவ்வாய் வந்துட்டாருன்னா உங்களுடைய பேச்சு தன்மை எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்கும். இது ஸ்திர ராசியில போய் இந்த செவ்வாயும் சனியும் சேர்ந்துருக்காங்களா, அப்ப பேச்சு பயங்கரமா பிடிவாத பேச்சு உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்க பேச்சுக்கே எல்லாரும் பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு இப்ப பேச்சு தன்மை அவங்க பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. அப்ப படிப்பு கல்வி எப்படி கொடுப்பாரு பாருங்க, நச்சு நச்சுன்னு கொடுப்பாரு. செவ்வாய் வந்துட்டு நச்சு நச்சுன்னு, ஏன்னா அவர் தான் நாலாம் வீட்டு அதிபதி. மேல் படிப்பு, பட்ட படிப்பு, இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா செவ்வாய். அவர் ரெண்டாம் பாதம் போய் உங்க வாக்குஸ்தானத்துல வந்து உட்கார்றாரு. அப்ப அங்க என்ன பண்ணுவார்? வாக்க பயங்கரமா கொடுப்பாரு. படிப்புகள் விஞ்ஞானத்தை இனிமே வளர்த்து விட்டுருவாரு. நல்ல ஞான அறிவு வரும். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். பெருங்கொண்ட பணம் எங்கேயாச்சும் கொடுத்துருக்கீங்கன்னா நல்லா பாருங்க, அதுவும் இப்ப கிடைக்கும். நான் ஒரு இடத்துல பணம் கொடுத்துட்டேன், அந்த பணம் எனக்கு வரவே இல்லைன்னா இப்ப அந்த பணம் உங்களுக்கு கையாடி வர்றதுக்கு வாய்ப்பு. ஒண்ணு இடம் சம்பந்தமா பணம் வரும் பாருங்க. இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்குள்ள இடம் சம்பந்தமா வரும், இல்ல பூமி சம்பந்தமா வரும், இல்ல அதாவது வீடு சம்பந்தமா வரலாம். இது மாதிரி இல்லைன்னா இடம் சொத்து சம்பந்தமாக, பூமி சம்பந்தமான விஷயம் ஏதாச்சும் ஒரு பணம் இன்கம் சந்தோஷம் உங்க குடும்பத்துல வரும் பாருங்க. இப்ப ஏதாச்சும் விற்கிறது பண்றதெல்லாம் தாராளமா இப்ப ஆரம்பிங்க, அதுல நல்ல லாபங்கள் இருக்கும். இடத்த விற்கிறேன், பூமி வைக்கிறேன், இது மாதிரி பண்ணா கண்டிப்பா பண்ணிக்கலாம். இதெல்லாம் சூப்பரா இருக்கு. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, படிப்பு கல்வி டாப்பா கொண்டு போவார். கல்விக்கு எந்த ஒரு தடையுமே கிடையாது. நான் ஃபர்ஸ்ட் சொன்னதுதான். அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே பாருங்க, மகர ராசி பிறந்தவர்கள் அனைவருக்குமே அரசாங்க வேலை கிடைக்க போகுது. எலக்ட்ரானிக் படிக்கிறீங்களா, இல்ல மருத்துவம் படிக்கிறீங்களா, இல்ல மெக்கானிக்கல் படிக்கிறீங்களா, இல்ல நெருப்பு சம்பந்த துறை படிக்கிறீங்களா, ஐடிஐ ஃபீல்டு படிக்கிறீங்களா, எல்லாத்துக்கும் பாருங்க பொதுவாக நல்லா இருக்கும். மருத்துவத்துறை சூப்பரா இருக்கும். இந்த படிக்கிற எல்லாத்துக்குமே அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் அரசாங்க எக்ஸாம் கண்டிப்பா வேலை கிடைச்சிரும். இப்போ வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குறது, இல்லை மாத்துறது, இது சம்பந்தமா இடம் ஒரு இடத்த மாத்துறது, சேஞ்ச் பண்ண எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். இந்த நேரத்துல பாத்துக்கோங்க. மகரத்துக்கு சூப்பரான நேரம். நான் வீடு கட்டணும், நான் வண்டி வாங்கணும், கண்டிப்பா வாங்கிக்கலாம். நல்ல யோகத்தை கண்டிப்பாக என்னை பொறுத்த மகர ராசிக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நீங்க இதை எடுத்துக்கலாம். இது கரெக்டா கொண்டு போவார். திருமணத்துல தடைகள் இருக்காது. திருமணத்தை எப்படி ஒரு தடவை இருந்தாலும் காதல் திருமணம் சக்சஸ் ஆகும், இரண்டாவது திருமணம் சக்சஸ் ஆகும், குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டு. வேலை உத்தியோகத்துல நான் நிரந்தரமா நான் ஒரு கம்பெனியை மாத்தணும், இல்லை வேலையை மாத்தணும், இடத்த மாத்தணும், இந்த பிளான்ல இருக்கிறேன்னா கண்டிப்பா மாத்திக்கலாம். இப்ப மாத்தக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது, பாத்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றமா இருக்கும். எதிர்பார்த்த விட வேலை இப்ப பார்க்கக்கூடிய வேலை நல்ல ஒரு அந்தஸ்து கௌரவமான வேலைக்கு நீங்க போவீங்க. ஏன்னா 11க்குடைய ஒரு பெருங்குண்ட மதிப்புக்குள்ள கிரகமானது சனி பகவானோட சேர்ந்து இணைகிறார் செவ்வாய். அப்ப நீங்க பார்த்த வேலையை விட இப்ப நல்ல வேலையா மாறுவீங்கன்னு சொல்லி காட்டுறாரு. அப்ப வேலை புதுசா தேடுறவங்களும் நல்ல வேலை கிடைக்கும். இல்ல வேலை உத்தியோகத்துல நான் வெளிநாட்டுல இருக்கேன், வெளியூர்ல இருக்கேன், நான் வேற கம்பெனிக்கு நான் அப்ளை பண்ணி வச்சிருக்கேன், இப்ப நான் மாறலாமா அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை உள்ள அனைவருக்கும் சொல்றேன், கண்டிப்பா மாத்திக்கலாம். நல்ல ஒரு மாற்றம் கண்டு தொழில் சம்பவம் தான் சூப்பரா இருக்கும்.
தொழிலுக்குள்ள கிரகம் கரெக்டா பாருங்க. 17ஆம் தேதிக்கு அப்புறம் உச்சமாகுதுங்க உங்களுக்கு. சுக்கிர பகவான் பயங்கரமா உச்சமாகிறாரு. அப்ப தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு உங்களுடைய தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு 17ஆம் தேதிக்கு அப்புறம் தொழிலை ஸ்டார்ட் பண்ணா நல்ல லாபத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துவார், பயங்கரமா கொடுத்துவார். பார்த்துக்குங்க. ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல லாபங்கள் கண்டிப்பா உண்டு. கூட்டு தொழில், நண்பர்கள் எல்லாமே சூப்பரா இருக்கும். தந்தையோட சொத்து, தாயோடைய சொத்துல வில்லங்கம், பிரச்சனை, பூர்வீக சொத்துல கலகம், தடை, ஏதாச்சும் கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு அலையிறோம், இப்ப முடிவுக்கு வந்துடும். இதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்க மாட்டார். மகரத்துக்கு நல்லா டைமை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப தடை இல்லாம தாமதம் இல்லாம வர்றதுக்கு நிறைய பேர் வாய்ப்பு இருக்கு. அரசியல் ஃபீல்டு பட்டையை கிளப்புவாங்க. அரசியல இனிமே நீங்க தான் கிங்கு, நீங்க தான் தலைவர், நீங்க தான் பதவி, எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். பயப்படாதீங்க. எந்த காரியம் நினைச்சு போய் அரசியல் வாங்கினா இப்ப இனிமே எந்த எதிரி வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய நேரம். ஏன்னா வெற்றி ஸ்தானத்துல போய் சூரியன் போய் உட்காந்துருக்காருங்க. வெற்றியில போய் சூரியன் மூன்றாம் பாவத்துல. பங்குனி மாசம் ஃபுல்லா அரசியல் சம்பந்தமா பேசக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே ஒரு வெற்றியா வந்து அமையும். பாத்துக்கோங்க. ஒரு சிறு சிறு இடமாற்றங்கள் நிறைய பண்ணுவீங்க. அதே மாதிரி பெண்களுக்கெல்லாம் எந்த காரியம் எடுத்தாலும் சரி, மகரத்தை பிறந்தவங்களாம் ஒரு தைரிய குணம் கண்டிப்பா வந்துடும். தன்னம்பிக்கை இருந்து போராடி வெல்லக்கூடிய நேரம் இருக்கும். பொருளாதார வளர்ச்சினா பயங்கரமா இருக்கும். வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், மருத்துவ சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு லாபத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. அதே மாதிரி நம்ம நிறைய ஜாதகம் பார்த்து கேட்கறது இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நிறைய பேர் கண்டிப்பா 100க்கு 100% எல்லாத்துக்கும் யோகம் இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அனுகூலம் உண்டு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை போயிடுவோம். அதுல அவருடைய முதல் நட்சத்திரம், அதாவது உத்திராடத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் உள்ள நபர்கள். தைரியத்தை விட மாட்டாங்க. உத்திராடத்துல பிறந்தா ஒரு தைரிய சிந்தனை அதிகமா இருக்கும். பிறந்த இடத்தை விட்டு வெளியில வெளியூர்னா போகக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்களுக்கு இனிமே பாருங்க, இவங்களுடைய நட்சத்திர அதிபதி மூணாம் இடத்துல போயிருக்காரு. ஏதோ ஒரு டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் சரியாகும். திருமணம் பேசுறவங்க தைரியமா திருமணத்தை பத்தி பேசுங்க, கண்டிப்பா முடிஞ்சிடும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். நெருப்பு சம்பந்த துறை, இரும்பு சம்பந்த துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இல்ல இது சம்பந்தம் படிக்கக்கூடிய நபர்கள், IAS IPS இது சம்பந்தமா படிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே படிப்பு கல்வி டாப்பா கொண்டு போவார். வேலை உத்தியோகம் ஒரு சிறு இடமாற்றம், தொழில ஒரு இடமாற்றங்கள், ஏதாச்சும் ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க. வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ பூமியோ நம்ம ஒரு விரைய செலவு இந்த காலகட்டத்தில் நம்ம பண்ணிக்கணும். அதுவும் உங்களுக்கு அற்புதமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்லா பாருங்க, இந்த உத்திராணத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க, நீங்க தான் எப்போதுமே உங்க குடும்பத்தை எடுத்து அன்பா எடுத்து கொண்டு போகக்கூடிய குணமே உங்கள்கிட்ட தான் இருக்கும். நீங்க எதுலையுமே அன்புக்கு அடிபணிச்சு போகக்கூடிய கேரக்டர், நல்ல ஒரு பாசத்தை காட்டக்கூடிய கேரக்டரா இருப்பீங்க. பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் உங்கள்கிட்ட இருக்கும். அந்தஸ்து கௌரவத்தோட இருக்கணும், நம்ம ஒழுக்கமா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். தாய் மாதிரி இருந்து தன்னுடைய குடும்பத்தை பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி திருமணத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். உங்களுக்கு பாருங்க, இனிமே எதிர்காலம் சூப்பரா இருக்கு. என்ன பொறுத்த திருமண சார்ந்த விஷயத்துல உள்ள கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை சரியாகும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். வண்டி, வாகனம், வீடு, பூமி இது சம்பந்தமா வாங்குற யோகம் வரும். பாத்துக்குங்க. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், வாகன சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இதெல்லாமே நல்லா இருக்கும். இடம் சம்பந்தமா, பூமி சம்பந்தமா ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இனிமே எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு எல்லாமே வெற்றியா அமைச்சு கொடுக்குறாரு. பாத்துக்கங்க திருவோணத்துல பிறந்தவங்க. அடுத்து அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க ஒரு தைரிய குணம் இருக்கும். தைரியத்தை விட மாட்டாங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. அதான் அவிட்டத்துல பிறந்துட்டா மட்டும் பாருங்க, உங்க தன்னம்பிக்கை எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. நல்லா பாருங்க, அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே சூப்பரா அமையும். சொந்தமா வீடோ இடமோ பூமியோ நீங்க வாங்க போறீங்க. உங்களுடைய நட்சத்திர அதிபதி இரண்டாம் பாதத்துல உட்கார்ந்துருக்காரு. கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் இதை கொஞ்சம் பார்த்து பழகுங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். இன்கம் லாபம் பயங்கரமா இருக்கும். இடம் சம்பந்தமா காசு வரும், பணம் சம்பந்தமா வரும், வீடு சம்பந்தமா வரும், வண்டி வாகனம் சம்பந்தமா வரும். டிரைவரா வேலை வைப்பீங்க, மெக்கானிக்கலா வேலை வைப்பீங்க, நெருப்பு சம்பந்த துறையில வேலை வைப்பீங்க, கெமிக்கல் சம்பந்த துறையில வேலை வைப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. இனிமேல் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். அது அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே இன்கம் குறையாது, வருமானங்கள் தடையாகாது. நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய பங்குனி மாத பலன் மகர ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.